Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மால்ட் எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்னு சொல்லி தாங்க வாங்க பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்டாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்டாக எடுத்துக்கோங்க. நல்லா அந்த தோலெல்லாம் நல்லா சீவிக்கலாம். தோலெல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா வந்து பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா பீட்ரூட்டை வந்து நல்லா வந்து தோலெல்லாம் சீவிட்டு கேரட் சீவுறோம் இல்லைங்களா, அதில் கூட சீவி நல்லா வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் வந்து பல்ஸ் மோடில் விட்டு இப்படி திருவி எடுத்திருக்கேன். நான் நான் ஒரு கிலோவுக்கு வந்து நூறு பாதாமும் நூறு முந்திரியும் நான் வந்து போடுறேங்க. அப்போ தான் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடியும் எல்லாருமே வந்து சாப்பிடலாம். நான் வந்து ஏழு ஏலக்காய் வந்து போட்டிருக்கேங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மால்ட் வந்து குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பீட்ரூட்லாம் எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுறணுங்க. அதோட ஈரப்பதம் போனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டு டம்ளர் வந்து சர்க்கரை சேர்த்துறேங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துறேன். இது வந்து கெமிக்கல்லாம் கலக்காதது. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் கெமிக்கல் கலக்காத இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த சர்க்கரையை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுறணுங்க. சர்க்கரையை வந்து கிளறும் பொழுது நல்லா வந்து தண்ணி விடும். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மூணு விசில்லையே பார்த்திங்கன்னா நல்லா பீட்ரூட் வந்து நல்லா வெந்துடும். இப்போது மூணு விசில் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், இப்படியே நல்லா ஜாம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போது நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வந்து இந்த சுண்டுற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நம்ம பொடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பாதாம் முந்திரி ஏலக்காய் அந்த பவுடரை வந்து இதில் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து அடி பிடிக்காமல் நல்லா வந்து இப்படி கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். குக்கரில் ஒட்டாமல் நல்லா வந்து அப்படியே திரண்டு வருங்க. அது முடி நம்ம வந்து கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த மால்ட்டே வந்து அந்த ஸ்மெல் வந்துடும். அதனால் வந்து கிளறி விட்டுகிட்டே இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த பதம் வந்துருச்சு. குக்கரில் பாருங்கள், அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், அப்படியே குக்கரில் ஒட்டாமல் அப்படியே வந்து பாருங்கள் சுருண்டு வருது. இப்போது எல்லா பக்கமும் நல்லா வந்து திரண்டு வருங்க.
அப்போ வந்து பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். இப்போது நம்ம பாத்திரத்தில் கொட்டி நல்லா வந்து மூணு நாள் நாலு நாள் நல்லா வந்து வெயிலில் வந்து காய வைக்கணுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து காஞ்சிருச்சு. நல்லா அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா வந்து காய வைக்கணும். இப்போது மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக வந்து அதை உடச்சி போட்டுட்டுங்க நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து இது வந்து பவுடர் மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து நல்ல சத்தானதுங்க. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து வீட்லேயே வந்து செஞ்சு தரலாம். இப்போது நான் வந்து சூடான பால் காய்ச்சி இதில் வந்து ஊற்றுறேன் பாருங்கள். கலர் பாருங்கள், அப்படியே பிங்க் கலரில் வரும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது சூடான பால்லையும் குடிக்கலாங்க. நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு மில்க் ஷேக் மாதிரியும் குடிக்கலாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் ஆர்டரின் பேர்லேயும் நாங்கள் வந்து செஞ்சு தரோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.